Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ காலபைரவனுடைய பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரக்கூடிய மைத்ரே நேரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மைத்ரே அப்படின்னா நண்பன், நேரம் அப்படின்னா நண்பனை போல் உதவும் நேரம். சரிங்களா? நமக்கு நாள் செய்யாததை கிழமை செய்யும். ஒரு ஒரு நாள் செய்யாததை நமக்கு ஒரு டேட்டுன்னு ஒன்று தேதி இருக்குது பாருங்கள், அதை செய்யாததை அந்த கிழமை செஞ்சிடும், கிழமை செய்யாததை நேரம் செய்யும். சரிங்களா? அதனால் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சரி, இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து கடன் வாங்காமல் வாழ முடியாது. அது ஏழையில் ஆரம்பித்து கோடீஸ்வரனாக இருக்கிறவங்க எல்லாரும் அவங்கவுங்க தகுதிக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன்லேருந்து விடுதலை பெற முடியாமல் அவஸ்தைப்படக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த ரெண்டு மைத்ரே நேரம் வருங்க. அதை கரெக்டாக அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா, அந்த த அந்த டைமு அந்த டயத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா, அந்த நிமிஷத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா, கடனில் ஒரு சிறு தொகையை கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன்லேருந்து நம்ம விடுதலை பெற அளவுக்கு நமக்கு பணம் வரும். நமக்கு புத்தி ஒழுங்காக வேலை செஞ்சு அந்த கடன் கையில் பணம் வந்தோடனே, எப்பா கடனில் என்கிட்ட ஐநூறுரூவா வந்திருக்கு, இந்த இரநூறுவா வச்சுக்க கடனுக்கு அப்படின்னு அடைச்சிக்கிட்டு வருவோம். சரிங்களா? அப்படி ஒரு நேரம் ஒவ்வொரு மாதமும் வரும். எங்களோட பயணிங்க, இதெல்லாம் நாங்கள் கரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருவோம் அந்த தேதி டைம் இது வரைக்கும். சரிங்களா? வரல எனக்கு புரியலைன்னா கமெண்டில் கேளுங்க, நான் பதில் கொடுக்குறேன். எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். சரிங்களா? சரி, அப்படி இருக்கும் பொழுது இது எப்போ வரும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. செவ்வாய்க்கு ரெண்டு வீடு இருக்குது. ஒன்று மேஷ வீடு, விருச்சிக வீடு. இந்த வீட்டில் லக்னம் உக்காரணும். இது லக்னம் உட்காந்து சந்திரன் ஒன்று அஸ்வினியில் இருக்கணும், இல்லை அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கணும். ஏன்னா கேதுவின் அம்சமாக அஸ்வினியினுடைய மூணாம் பாதத்தில் சூரியன் உச்சமாகறான். அப்படி இருக்கும் பொழுது வருமானத்துக்கு உரியவன் சூரியன். அவன் உச்சமாகக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் போய் உட்காரும் பொழுது, அஸ்வினி நாலு பாதத்துக்குள்ளே உட்காரும் பொழுது கண்டிப்பாக நல்லது ஒரு பலனை கொடுக்குங்க. ஏன்னா பத்து அந்த பத்து டிகிரிக்குள்ளார உங்களுக்கு நல்லது ஒரு பலனை கொடுக்கும். சரிங்களா? அதனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து இருக்கணும். இல்லையா அனுஷ நட்சத்திரத்திலேயாவது இருக்கணும், சனியினுடைய நட்சத்திரம். ஏன்னா நம்ம கர்மாவை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் தானே. அப்போ எப்பா நாங்கள் அந்த கர்மாவை அடைக்கிறதுக்கு இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் கொடுக்குறேன். அனுஷ நட்சத்திரம் மகாலட்சுமியோடைய நட்சத்திரம். அப்போ அவளுடைய அந்த மகாலட்சுமிங்கிறது செல்வம். அந்த செல்வத்தில் கொஞ்சோண்டு சே நம்ம போய் இந்த கடனை அடைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக செல்வம் சேர்ந்து நம்ம கடனை அடைச்சிருவோம். சரி, ஏன் இந்த ரெண்டு லக்னத்தை எடுக்கிறாங்கன்னா, கடன் வாங்குறதுக்கே ஒரு தைரியம் வேணும். தைரியத்துக்கு உரியவன் செவ்வாய். செவ்வாய்க்கு இந்த ரெண்டு வீடு இருக்குது. மேஷ வீடு ஒன்று, விருச்சிக வீடு ஒன்று. ஒன்று காலபுருஷனுக்கு முதல் வீடு, நம்ம எட்டாம் இடம் நம்ம ஆயுள். கடன் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதை நினச்சி நினச்சி வியாதி வந்து நம்மளை கொன்னுக்கிட்டு இருக்கும்.
கடனை வாங்கி செஞ்சுருவோம், அதை அடைக்க முடியாட்டி எவ்வளோ ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போவோம், எவ்வளோ ஒரு மனக்கலக்கத்துக்குள்ளே போவோம். அதுவே மனவியாதியாக வந்து நம்ம உடம்பை கொன்னுடும். அதான் ஆயுள் காரகன். ஸோ இது எடுக்க இந்த ஒன்று எட்டு இந்த ரெண்டு வீட்டை எடுத்துருக்கிறதுக்கு காரணம். இன்னொன்று செவ்வாய் வந்து தைரியம். ஒருத்தருக்கு கடன் வாங்கணுன்னா முதல்ல தைரியம் வேணும். ஐயோ நம்மளால் அடைக்க முடியுமா, அடைக்க முடியாமல் போயிடுமா, இந்த தைரியம் வேணும் பாருங்க. அதுக்காக இந்த செவ்வாயோட வீடுல லக்கணமாக விழுந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் சந்திரன் உட்காரும் பொழுது நம்ம இந்த கடலில் ஒரு சிறு தொகையை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மைத்திரை நேரங்கிறது அதுதான். மைத்திரேனா நண்பன், நண்பனை போல் உதவக்கூடிய இந்த நேரத்தை நீ பயன்படுத்திக்கிட்டீன்னா கடலில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிறு தொகையை நீ கொடுத்துக்கிட்டே வரலாம் என்பது தான் இதனுடைய வெளிப்பாடு, இதனுடைய அர்த்தம், இதனுடைய பொருள். புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ இந்த திருப்பம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையிலேயே வருது. சனிக்கிழமையிலேயே வரக்கூடிய இது கர்மக்காரனுக்கு உரிய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னமானது விருச்சிக லக்னமாக விழுந்து அனுஷம் ஒன்றாம் பாதத்தில் லக்ன புள்ளி விழுவுது, அனுஷம் நாலாம் பாதத்தில் சந்திரன் போய் உக்காடுறார் இந்த காலகட்டத்தில். அப்படி அவர் உட்காரும் பொழுது பார்த்தீங்கன்னா சனி சதயம் நாலுல கரெக்டாக மூல திரிகோணத்தில் உட்கார்றாரு. கிழமைக்கு உரிய அதிபதி போய் உட்கார்றாரு. லக்னம் சொன்னல செவ்வாய், அந்த அதிபதி விருச்சிக லக்கணத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரன் நிற்கக்கூடிய வீட்டு அதிபதியான செவ்வாய் சனியோட போய் உட்கார்றாரு. சரியா? ரைட்டு. அவரோட யார் போய் உக்காடுறாரு? இந்த அனுஷ நட்சத்திரம் மகாலட்சுமியினுடைய நட்சத்திரம்னு நான் சொன்னல, இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது அசுப குருவாக இருந்தாலும் மகாலட்சுமிக்கு அம்சமானது இந்த சுக்கிரன். அதுதான் வெள்ளிக்கிழமை அவளுக்கு உரியது. அந்த சுக்கிரனும் சனியோட போய் இருக்காரு. அப்ப சனி சுக்கிரன் செவ்வாய் மூணும் இந்த லக்கணத்துக்கு சுகஸ்தானத்துல போய் உட்கார்ற நேரத்துல இந்த மைத்ரே நேரம் நடக்குது. இது எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தருக்கு சுகமாக இருக்கணும் அப்படின்னா கடன் இல்லாமல் இருக்கணும் பாருங்க. இது நடக்குது. இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போ இதை நாங்கள் கணிச்சிட்றோம். இதை நான் அந்த நேரத்தில் நீ இப்போ இங்கே கடனை அடைங்கப்பா, உங்களுக்கு கடனில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடைச்சி இந்த கடன்லேருந்து வெளியில் வருவீங்கன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு பிராப்தம் இருக்கணும் இல்லையா? அதனால் தயவு செய்து இதை கொஞ்சம் ஒதுக்கி வைக்காமல் இந்த வீடியோவை பார்த்து அந்த நான் கொடுக்கக்கூடிய டைம் இந்த வீடியோவில் வரும், கேளுங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கீழேயும் கொடுக்குறேன், கமெண்ட்ஸில் கேளுங்க, டயத்தை கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிக சிறப்பான ஒரு பலன் வந்து சேருங்க. ஏன் அப்படி தெரியுமா? இந்த லக்னம் உழுவறத்துக்கு ஒம்போதுக்கும் பத்துக்கும் அதிபதியான சூரியனும் சந்திரனும் திரிகோண சந்திப்பு ரொம்ப சூப்பராக அன்னைக்கு நாள் வந்து நிற்கிது. சரிங்களா? நினச்சி பாருங்கள், லக்னாதிபதி செவ்வாய் அதிபதி இவங்க போய் உக்காந்து சனியோட சேர்ந்து அடுத்தது ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதிகள், நம்மளுடைய கர்மாவை கழிப்பதற்கு தர்மா செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். அந்த சூரியனும் சந்திரனும் திரிகோண சந்திப்பில் இருக்காங்க. இவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு நாளில் நமக்கு இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு இதை பயன்படுத்திக்கிங்க. இது எப்போ இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை ஒம்பது நாற்பத்தி ஐந்துக்கு இரவு ஆரம்பித்து பத்து மணி, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. ஒம்பதே முக்கால்லேருந்து பத்துக்குள்ளார ஒம்பது நாற்பத்தஞ்சு பிஎம் இரவு ஆரம்பித்து பத்து மணி வரைக்கும் அந்த இருபது இந்த பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்குது. ஒம்பது நாற்பத்தஞ்சு டு அன் பத்து பத்து மணி அவ்வளோதான் இருக்குது டைமு நம்மக்கிட்ட. இதை ரெண்டும் எக்ஸாக்டாக அப்போ தான் உட்காருது. அந்த நேரத்தில் நீங்கள் கடனை எப்படிமா நான் அடைக்க முடியும் சனிக்கிழமை அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. நெட் பேங்கிங் இருக்கிறவங்க பேங்கை உங்களுக்கு வீட்டு கடனுக்கோ ஜுவல்ஸ் ஸ்டோ இதுக்கோ உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இல்லையா கையில் பணம் இருக்கா, இந்த நகை கடனுக்காக நாளைக்கு நான் திங்கக்கிழமை போய் இதை கட்ட போகிறேன்னு சுருட்டி நீங்கள் வச்சுருங்க. சாமிக்கிட்ட போய் சங்கல்பம் பண்ணி வச்சிடணும். ஏன்னா சாமிக்கிட்ட வச்சிட்டோம்னா நம்ம எடுக்க மாட்டோம் பாருங்க, ஒரு பயம் இருக்கும் இல்லையா. அடுத்தது செக்கை எழுதி வைக்கலாம். சரியா? யாருக்கிட்டையாவது நீங்கள் கடன் கைமாத்து வாங்கியிருக்கீங்க இல்லை கடன் வட்டிக்கு வாங்கியிருக்கீங்கன்னா அவரை பேரை வா எழுதி நான் அவர்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன், அதுக்கு இந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு மறுநாள் கொண்டு போய் கொடுத்துர்லாம். அவர் பேரை எழுதி அவர் பேரை எழுதி நீங்கள் வாங்கின கடனை எழுதி அடுத்தது வாங்கி இதை சுருட்டி அந்த பணத்தோடு கொண்டு போய் க வந்து சாமி ரூமில் வச்சிடலாம். விநாயகர் பெருமான் கிட்ட வச்சிங்கன்னா நல்லது. இல்லை உங்கள் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் அங்கே வைங்க. எந்த தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வமோ அதுக்கு வச்சு வழிபாடு செஞ்சுக்கிங்க. ஆனால் அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடாது, அதுக்கு தான் அது போகணும். இல்லை அவர் பேரில் செக்கை எழுதி கொடுத்துர்லாம். சரிங்களா? இல்லை மார்வாடி கடையில் நான் கடை வாங்கினா ரெசிப்ட் இருக்கும் இல்லையா, அது அந்த ரெசிப்டை ஒரு கவருக்குள்ளே போட்டு என்ன எவ்வளோ பணம் உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியும், ஒரு ஐநூறோ ஒரு ஆயிரமோ அது அதுக்குள்ளே போட்டு அதை கொண்டு போய் நீங்கள் பூஜை ரூமில் வச்சு ஒரு ஒரு நொடி நின்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கடை திறந்துருந்தால் பாருங்கள், இல்லாட்டி திங்கக்கிழமை போய் கடனை அடைச்சிருங்க. இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த மைத்ரே நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கடன் இல்லாத பெருவாழ்வு வாழலாங்க. ரொம்ப ஒரு யோகமான ஒரு கிரகநிலைகள் இருக்கக்கூடிய இது. சூரியன் ராகு கிட்ட இருக்காரு, ரைட்டு. ராகு பேராசைப்பட்டோ இல்லை நம்ம ஏதோ ஏதோ ஒரு ஒரு ஆசைப்பட்டு தானே கடனை வாங்கி இதை செய்யணும்னு செய்கிறோம். நியாயமில்லாத ஆசைகளுக்கு தான் இப்போ நம்ம நிறைய கடன் வாங்கிக்கிறோமே. சரியா? வீடு அப்படின்னா வீடு கட்டுறோம்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக இது பண்ணணும் அப்படின்னா பேங்க் லோனு ஒரு பக்கம், வெளியில் நகைக்கடன் வாங்கி எல்லாத்தையும் அள்ளி வீட்டில் போடுறோம் இல்லையா? அதனால் சூரியன் ராகுவோடு இருந்து சந்திரனோட திரிகோணத்தில் இருந்தாலும் கூட செய்ய விடாமல் ஆசையை நம்ம அகதி கடனை ஒரு பக்கம் வைப்பா, அதுக்கப்புறம் நம்ம அடைச்சிக்கலான்னு கையில் இருக்க பணத்தை கொண்டு போய் வேறு எதுவும் பண்ண பண்ணாமல், ஏன்னா ராகு பண்ண வைக்கும். சரியா? அப்படி பண்ணாமல் இருக்கிறதுக்காக தயவு செய்து சாமிக்கிட்ட எப்பா இந்த கடனை நான் அடைக்கணும், இதுக்கான ஒரு நேரத்தை எனக்கு நான் பயன்படுத்தி கொள்வதற்கு உன்னுடைய உதவி வேணும்னு விநாயகர் பெருமானுக்கு குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதலை முத நாளே போட்டுருங்க. இல்லை முப்பதாம் தேதி காலையிலே போட்டுருங்க. எப்பா எனக்கு அந்த நேரம் டைம் எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வந்து நான் இதை செய்யணும் அப்படின்னு உங்கள் மனைவி கிட்ட சொல்லுங்கள். இல்லை மனைவியாக இருந்தால் கணவர்கிட்ட சொல்லி ஞாபகப்படுத்த, இல்லை வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தால் பிள்ளைங்கள்கிட்ட சொல்லுங்கள். இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கடன் இல்லாத ஒரு பெரு வாழ்வு உங்களால் வாழ முடியுங்க. சரியா? செஞ்சு பாருங்க. மைத்ரே நேரம் நமக்கு முத்தாய்ப்பாக இருக்கக்கூடிய இந்த நேரம், கடன் இல்லாமல் நம்மை வைத்து கொள்ளக்கூடிய நேரத்தை, கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்தை, கர்மகாரகனான சனியினுடைய கிழமையில் வரக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி பலன் பெறவும். சரியா? அடுத்ததை ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.